அறுபது ஆண்டுகளுக்கும் மேலாக சாலை வசதியும் மின்சார வசதியும் இல்லாமல் தவிக்கும் கிராம மக்கள். வேதாரண்யம் வட்டத்தில் உள்ள தாணிக்கோட்டகம் ஊராட்சிக்குட்பட்ட கோபால கட்டளை மூன்றாவது வார்டு, சின்னப்பன்காடு, கோட்டைக்காடு, பிச்சை கட்டளை ஒன்றாவது வார்டு இவைகள் அனைத்தும் மண் சாலைகள். மின்சார வசதி இல்லாமலும் ஆதி திராவிடர் வாழும் இடங்களில் கான்கிரீட் வீடுகள் இல்லாமலும் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். தற்போது புரவி புயல் காரணமாக மழை அதிகமாக பெய்து வெள்ளம் ஏற்பட்டதால் வீடுகளை இழந்து தவிக்கும் இப்பகுதி கிராம மக்களின் குமுறலை கூட எந்த அதிகாரிகளும் கண்டு கொள்ளவில்லை என கூறப்படுகிறது. குறைகளை கேட்கவும் இல்லை என மக்கள் வேதனையுடன் கூறுகிறார்கள். இதுகுறித்து வட்டாட்சியரிடமும் மாவட்ட ஆட்சியரிடமும் பலமுறை நேரில் சென்று புகார் மனு கொடுத்தும் எந்த பயனும் இல்லை என்று கிராம மக்கள் கூறுகின்றனர். கோவில் நிலங்கள் என்பதால் நிவாரணம் மற்றும் கான்கிரீட் வீடுகள் கட்ட முன்வருவது கிடையாதாம். பகுதி மக்களுக்கு மின்சாரம் வழங்கவும் மறுக்கின்றனர். இந்த பகுதி மக்களை எந்த அமைச்சர்களும் அதிகாரிகளும் கண்டுகொள்வதே இல்லை என சமூக ஆர்வலர்கள், கிராம மக்கள் கூறுகின்றனர்.
பல ஆண்டுகளாக நாங்களும் சொல்லி பார்த்தோம். தார் வசதி, தார் ரோடே போட்டு கொடுக்கல. மின்சாரமும் சரியாக இல்லை. ஒரு டிவி பார்க்கறது எந்த இதுக்குமே ஒரு நியூஸ் பார்க்கவும் முடியலை. குடிநீரும் சரியாக வர மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. ஏதோ நீங்கள் தான் பார்த்து எங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணி கொடுக்கணும்.
தொடர்ந்து உடனுக்குடன் அப்டேட்டுகளை தெரிந்து கொள்ள நமது கொளத்தூர் நண்பன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சோசியல் மீடியாக்களையும் ஃபாலோ பண்ணுங்க.